அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வஆலிஹி வஸஹபிஹி அஜ்மஈன். சங்கையான அல்லாஹுடைய நல்லடியார்களே, பெரியோர்களே, மனித வாழ்க்கையிலே பிரச்சனைகள் என்பது மனித வாழ்க்கையிலே நிரம்பி வழியக்கூடியது. சொர்க்கம் என்பது ஒரு அமைதியான இடம், பிரச்சனை என்பது அங்கே இருக்காது. அதில் மனிதன் மூலமாக ஏற்படக்கூடிய பிரச்சனையை விட மனதின் மூலமாக ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தான் நமக்கு ரொம்ப பாதிப்பு ஏற்படுத்துகிறது. ஒரு மனிதனுக்கு போடக்கூடிய சைத்தானுடைய தொந்தரவுகள், கெட்ட எண்ணங்கள், கெட்ட ஆசைகள் போன்ற தூண்டுதல்கள் இந்த உலகத்திலே தவிர்க்க முடியாத விஷயம். தொழுகும் போதும் சைத்தான் வந்துடுவான், ஒழுவு செய்யும் போதும் சைத்தான் வந்துடுவான், ஒரு தர்மம் கொடுக்கும் போதும் சைத்தான் வந்துடுவான். ஏதாவது நம்முடைய அமல்களை சீர்குலைக்கிறது சைத்தானுடைய வேலை. உஸ்மான் இப்னு அபில் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ்ட்ட வந்து சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், சைத்தானுடைய தொந்தரவு எனக்கு தாங்க முடியல, நான் தக்பீர் கட்டும் போதெல்லாம் வந்துடுறான், எனக்கு வந்து எந்த எத்தனை ரக்காயை தொழுதோம், எத்தனை என்ன ஓதணும் அப்படிங்கிற ஒரு குழப்பம் தக்பீர் கட்டுனா வந்து இதுல இருந்து என்னால் மீளவே முடியலை நாயகமே. அப்புறம் ரசூலுல்லாஹ் என்ன செய்தாங்க, நெஞ்சில கை வச்சு துவா செய்தாங்க. ஆக எதுக்கு சொல்றேன்னா, சில நல்லவர்களுடைய பிரார்த்தனை சைத்தானை நம்மகிட்ட இருந்து பாதுகாக்கும். சில ஞானிகள் வரலாறுல நான் பார்த்திருக்கிறேன், சஹாபாக்களுடைய காலத்தில் வாழ்ந்த ஆமிர் இப்னு அப்து கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு தஹஜ்ஜத்துல ஒரு நாலு துவா கேட்டாங்க அல்லாட்ட. அதுல சில துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அவங்கள பத்தி எழுதுறாங்க, சாதாரண ஆள் கிடையாது. தஹஜ்ஜத் நேரத்தில் எல்லாரும் படுத்து கிடக்கும்போது போர்க்களத்தில் இவங்க மட்டும் எல்லாரும் தூங்கின பிறகு நடுநிசி நேரத்தில் தனியாக எழுந்து காட்டுக்கு போயிடுவாங்க. காட்டுக்கு பக்கத்தில் தான் படையை போட்டு படையை முகாமிட்டு இருக்கிற இடத்துல அங்கேருந்து படுக்கையில் எழுந்து தஹஜ்ஜத் தொழலாம். அதை விட்டுட்டு இவங்க நேராக காட்டில் போய் தஹஜ்ஜத் தொழுவாங்களாம், மிருகங்கள் இருக்கக்கூடிய இடத்துல போய்.
இதை ஒரு ஆள் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்தார். எங்கே போகிறாங்க திடீர்னு எங்கேயும் போகிறாரு, பின்னாலே போன்னு பின்னாலே போய் பார்த்தா காட்டில் நிற்கிறான். இந்த நிலையில இவங்க தொழுவும் பொழுது சிங்கம் வந்து இவங்க சுஜூ செய்கிற இடத்துல படுத்து கிடக்கு. அதை தள்ளி விட்டுட்டு தான் இவங்க தொழுவே செய்வாங்க. எவ்வளோ பெரிய ஒரு நிலை பாருங்க. அல்லாஹ்வுடைய ஒரு நெருக்கத்தை பெற்றவங்க தான் இந்த மாதிரிலாம் செய்ய முடியும். சல்லாம் வாங்கிட்டு சொன்னாங்களா, அதை பார்த்து இந்த ஏரியாவுக்கு போ, உன்னுடைய ரிசுக்கை தேடி போ, இங்கே என்ன உனக்கு வேலை அப்படின்னு சொன்னாங்க. உடனே அது போயிட்டு. இந்த மாதிரி அல்லாஹு தாலா ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தியை கொடுத்துருந்தான். அல்லாட்ட பிரார்த்தனை பண்ணாங்க தஹஜ்ஜத்தில், யா அல்லாஹ், ஏன்னா சொர்க்கத்தை தா என்று கேட்குற அளவுக்கு எனக்கு தகுதி இல்லை, ஆனால் நரகத்திலிருந்து என்னை காப்பாற்றி. எவ்வளோ பணிவு பாருங்க. எனக்கு சொர்க்கத்தை தா என்று கேட்குற அளவுக்கு துணிச்சல் இல்லை, ஆனால் என்னை எதிலிருந்து காப்பாத்திரு, நரகத்திலிருந்து காப்பாற்று. எவ்வளோ பணிவான துவா. அது மாதிரி பொதுவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ்நாட்டிலலாம் குளிர் அவ்வளோ பெரிய அளவுக்கு குளிர் காலத்தில் தாக்குறது இல்லை. ஆனால் சில பிரதேசங்களில் குளிர் தாங்க முடியாது. இப்போ வேலூர்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லா மாநிலம் அங்கே ஒன்று சேருது. ஒரிசா, ஆந்திரா, இப்போ கர்நாடகா எல்லாம் ஒன்று சேர இடம் தானே. அது ஒரு மெட்ராஸ்லேருந்து பார்த்தாலும் க எங்கேருந்து பார்த்தாலும் ஒரு மூணு மணி நேரத்தில் போயிடலாம் வேலூர்லேருந்து. குளிர் கடுமையாக இருக்கும். அப்போ குளிர் நேரத்தில் வந்து ஒழு செய்கிறது, குளிப்பு கடுமையான குளிக்கிறதுலாம் ரொம்ப கஷ்டம் தானே. மதீனாலெல்லாம் குளிர் கடுமையாக இருக்கும். ஒரு இறைநேசர் வந்து குளிர் நேரத்தில் குளிக்கணும், எல்லாம் ஐஸ் கட்டியாக இருக்குது தண்ணி, கல்லால் ஐஸ் கட்டியை நொறுக்கி அந்த ஐஸ் தண்ணியில் குளிச்சாங்களா, அப்படி ஒரு மாதிரியாக விழுந்துட்டாங்க. எப்படி இருக்கும் ஐஸ் தண்ணியை உடைச்சி அதில் குளிச்சா எப்படிங்க இருக்கும்? இந்த அளவுக்கு தன்னுடைய அந்த கஷ்டத்தை தாங்கினவங்க இபாதத்தில். அப்போ அவங்க துவால கேட்குறாங்க, யா அல்லாஹ் இந்த குளிர் நேரத்தில் என்னுடைய அந்த ஒழு செய்யறதுக்கு தஹஜ்ஜத்துக்கு இதமா நேரத்துக்கு அந்த குளிரில் உள்ள அந்த காலத்தில் எனக்கு ஒழு செய்யறது லேசாக்கி அல்லாஹ் துவா செய்தான். இதனால் அல்லாஹ் என்ன கொடுத்தான்னா, குளிர் காலங்களில் கொதிக்கிற வெந்நீல நல்ல காவி பறக்கிற கொதிக்கிற வெந்நீல கை விட்டாலும் இவங்களுக்கு கொதிக்காதான். அல்ல லேசாக்கிட்டான் பத்தியில. சுடுற வெந்நீரை கொண்டு கையில ஊற்றினாலும் என்ன செய்யாது, என்ன எங்க கஷ்டம் இருக்காது. அந்த மாதிரி அல்லாஹ் ஆக்கிட்டான். கேட்டதெல்லாம் அல்லாஹ் கொடுத்துட்டே இருந்தான். அப்போ அவங்க சொன்னாங்க, அல்லாஹ் உன்னை தவிர நான் யாருக்குமே பயப்படக்கூடாது உலகத்துல. உலகத்துல நான் பயப்படணும்னா உனக்கு மட்டும்தான் பயப்படணும், உன்னை தவிர யாருக்குமே பயப்படக்கூடாது. அதனால தான் சிங்கம் வந்த நேரத்துல கூட சிங்கத்தை பிடிச்சி நீ இந்த ஏரியாவுக்கு போ, ஒரு ரிசுக்கை தேடி போ அப்படின்னு சொன்னாங்க. உடனே ஒரு கர்ஜனை ஒன்று கர்ஜிச்சு, காட்டுலன்னு ஒரு கர்ஜிச்சுதான். அந்த கர்ஜனையை கேட்டால் ம மலையே அதிர்ற மாதிரி இருந்துச்சான். இவங்க சொல்ல கேட்டு நான் உத்தரவு நான் போயிட்டு வரேங்கிற மாதிரி சொல்லிட்டு ஓடுது அது.
ஆக உன்னை தவிர நான் யாருக்கும் பயப்படக்கூடாது என்ற துவாவை அல்லாஹ் ஏத்துக்கிற போய் தான் அதை பார்த்தே நீ ஓடுன்னாங்க. யானைக்காரன் யானைப்பாக இருக்கானே, யானை என்ன சொன்னாலும் கேட்குதா இல்லையா? சலாம் போடுன்னா சலாம் போடும், காலை தானா காலை கொடுக்கும், தண்ணி அடினா தண்ணி அடிக்கும், ஆசீர்வாதம் பண்ணுன்னா ஆசீர்வாதம் பண்ணுதா இல்லையா? அவன் ஏதோ ஒரு பாஷையில சொல்றானா இல்லையாங்க? அதை மாதிரி காட்டு மிருகத்தை அந்த மாதிரி இருக்கிறதுங்கிறது அல்லாஹ் அந்த கேட்ட துவாவை ஏத்துக்கிட்டான். இன்னொன்னு சொல்லுவாங்களாம், இது ரொம்ப முக்கியமான விஷயம், அதுல தான் நம்ம ரொம்ப வீக்னஸ் வீக்னஸாக இருக்கும். யா அல்லாஹ், பெண் ஆசையே எனக்கு இருக்கக்கூடாது. என்ன சொன்னாங்க? நீ எத்தனை அழகான மனைவி வச்சிருந்தாலும் ஒரு அசிங்கமான ஒரு பொண்ணு போட்டாலும் திரும்பி பார்த்துட்டே இருக்கான், பார்க்கறான் இல்லையா? அப்போ ஆசையை விட்டு ஒரு மனுஷனை செய்தான் வந்து ஆசையை வச்சு தான் சுல்லா சொன்னாங்க. செய்தான் ஒரு ஆள்கிட்ட வர்றதே பொம்பளை உருவத்துல வந்து தான் அவளுக்கு அவனுக்கு எடுக்க வைப்பான். அப்படித்தானே சுல்லா சொன்னாங்க. எனக்கு பெண் ஆசையே இல்லாம எனக்கு காப்பாத்தியாடலாம். அதனால இவங்க ரோட்ல போகும்போது முன்னால ஒரு பொம்பளை வந்தாலே முன்னால வரக்கூடிய ஆள் ஆம்பளையா பொம்பளையாங்கிற சிந்தனையே இல்லாம போவாங்களாம். இது சோறா? இப்ப நம்ம எத்தனையோ தடவை ரோட்ல போறோம், போகும்போது நம்ம கவனம் வேற கவனத்துல போயிட்டே இருக்கோமா இல்லையா? ஒரு ஆள் பக்கத்துல நிற்பார், அவர் நம்மளை பார்ப்பார், நம்ம அவரை பார்க்கவே மாட்டோம். எத்தனையோ சூழல் போறோமா இல்லையா? என்னங்க பார்க்காம கொள்ளாம போறீங்க? அப்ப நம்முடைய சிந்தனை வேற சிந்தனையில போறோம். அது மாதிரி இந்த துவாவை எல்லாம் ஏத்துக்கிட்டான். எனக்கு பெண்ணின் மீது ஒரு ஆசை இருக்கக்கூடாது. அதனால இவங்க ரோட்ல போகும்போது போற ஆள் ஆம்பளையா பொம்பளையா சுவரா மரமா எதுவுமே தெரியாது, அந்த உணர்விலேயே இருப்பாங்களாம். அந்த துவாவையும் அல்லாஹ் ஏத்துக்கிட்டான். ஆனா ஒரு துவா கேட்டாங்க, அல்லாஹ் அதை ஏத்துக்கல. யா அல்லாஹ், ரெண்டு துவா, இன்னும் ரெண்டு துவா கேட்டாங்க, அதை ஏத்துக்கல. நான் தூக்கமே எனக்கு இல்லாம உனக்கு என்ன நான் வணக்கம் செய்யணும், அதை அல்லாஹ் ஏத்துக்கல. எப்படி உலகத்துல அப்படி இருக்க முடியாது இல்ல, அங்க தூங்காம ஒரு மனுஷன் வாழ முடியாது இல்ல. மலக்குமார்களுக்கு தூக்கம் கிடையாது. தூ நான் தூங்காம என்ன செய்யணும்? நைட்டு தூங்காம நான் உன்னை வணங்கணும். அது துவா அல்ல ஏத்துக்கல. அது நடக்கிற விஷயம் இல்லையா? அது சொர்க்கத்துல தான் தூக்கம் கிடையாது. இன்னொரு துவா கேட்டாங்க, இந்த உலகத்துல நம்ம தூங்கித்தான் ஆகணும். ஏன் கபருக்குள்ள மையத்தை வச்ச பிறகு கூட கேள்வி கணக்கு கேட்டுட்டு நல்ல ஆளா இருந்தா என்ன சொல்லிட்டு போறாங்க? நாம் நவமத்துல் அரூஸ், புது மாப்பிள்ளை போல உறங்கு அப்படின்னு சொல்லிட்டு தானே போறாங்க. அப்படிதானங்க சொல்லிட்டு போறாங்க. அப்போ ஒரு உறக்கம்ங்கிறது இந்த உலகத்துல தவிர கொஞ்சம் ஆள்னா நோமக்கும் சுபாத்தா எல்லாம் சொல்றானே, உங்கள் தூக்கத்தை இந்த உலகத்திலே நம்ம தூக்கங்கிறது மனக்கு மன நிம்மதி. ஒரு டாக்டர்கிட்ட போய் நம்ம ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு போனா முதல்ல ரெண்டு விஷயத்தை கேட்பார். தூக்கம்லாம் ஒழுங்கா வருதா, பாத்ரூம்லாம் ஒழுங்கா போகுதா? இந்த ரெண்டுல பிரச்சனை இருந்தா பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். நல்லா காப்பாத்து. ஒரு மனிதனுக்கு பிரச்சனை இருந்தா முதல்ல எதுல தான் வெளிப்படும்? ஒன்றும் தூக்கம் இருக்காது, இன்னொன்று என்னது மலம் ஒழுங்கா போவார். இந்த ரெண்டுல தான். அதனால எந்த மருந்துனாலும் ஒரு தூக்க மாத்திரை சேர்த்து கொடுப்பாங்க பத்திரிக்கையில, டாக்டருடைய இது இல்லாமல் கொடுக்க மாட்டாங்க அந்த மெடிக்கல்ல.
அதே மாதிரி அவங்க கேட்ட இன்னொரு துவா, யா அல்லாஹ் ஷைத்தான் வந்து என்னைய வந்து என்ன செய்யக்கூடாது, கிராஸ் பண்ணவே கூடாது, என் உள்ளத்துல ஷைத்தான் வந்து இடைஞ்சல் பண்ணக்கூடாது. அது இந்த உலகத்துல நடக்காத விஷயம். ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே, ஷைத்தான் எந்த நரம்பத்திலே நரம்புலே கூடி உருவி கொண்டு இருக்கிறான். நம்மளுடைய நம்முடைய உடம்புல முந்நூற்றி அறுபது ஜீவ நரம்பு இருக்குன்னா அந்த முந்நூற்றி அறுபத்தி நரம்புலையும் அவனுடைய ரன்னிங் இருந்துக்கிட்டே இருக்கு. இந்த உலகத்துல ஒருத்தன் ஷைத்தானை விட்டு என்ன செய்ய முடியாது, சொர்க்கத்துல நம்ம ஷைத்தானுடைய கனெக்ஷன் பக்கத்துல வர முடியாது. அப்ப அந்த துவாவை அல்லாஹ் என்ன செய்யல, ஏத்துக்கு. ஏன்னா அந்த உலகத்துல நம்ம ஷைத்தானுடைய தீங்கு இருக்கத்தான் செய்யும். அவனை பேஸ் பண்றதுங்கிறது ஒரு தியாகம் தான், அது எதிர்கொண்டே நம்ம ஆகணும். இந்த உலகத்தை ஷைத்தானை ஜெயிக்கிறதுங்கிறது அது ஒரு சின்ன சிம்ம சொப்பனமான விஷயம்தான் அது. கண்ணியத்துக்குரியவர்களே, ஒரு இறைநேசு ஒரு சமயம் ஷைத்தானை பார்த்தார். பார்க்கும் பொழுது இடுப்புல ஒரு பெரிய கயிறு கட்டியிருந்து, அந்த இடுப்புல வந்து கயிறு கட்டியிருக்க அந்த இடுப்பு கயிறுல பெரிய பெரிய பாத்திரமெல்லாம் தொங்கிக்கிட்டு இருந்துச்சு. உடனே அந்த பெரியவங்க கேட்டாங்க, இந்த பாத்திரம்லாம் எதுக்கு அப்படின்னு. துறவி அவர்களே, இந்த பாத்திரம் என்ன, எனக்கு என்ன, நானே ஒரு குடும்பம் இல்லாதவன், ஒரு நாடோடி காடோடி அலைகிறவன், நான் ஏதாவது ஒரு பசிக்குதுன்னு சொல்லி நம்ம ஏதாவது சாப்பிடணும்னா இந்த பாத்திரத்தை ஒரு வேட்டையாடி இந்த பாத்திரத்தை போட்டு சாப்பிடுவேன், அதுக்கு தான் இந்த பாத்திரத்தை தொங்க விட்டுருக்கேன்னு சொல்லி. இப்போ அவங்களும் ஒரு பெரிய வணக்கசாலி தானே, இப்போ எனக்கும் ஒரு பாத்திரம் செய்தாங்களாம், இதை மாதிரி நல்ல பாத்திரம் செய்து தரேன், இதை விட நல்ல பாத்திரம் செய்தான் சொல்கிறான், இதை விட நல்ல பாத்திரம் உங்களுக்கு ஒன்று செய்து தரேன். இவங்க ஒரு நாள் இஸ்ரவேலர்கள் காலத்தில் நடந்த ஒரு செய்தி, நம்ம காலத்தில் உள்ளதில் மூசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய சமுதாயத்தின் காலத்தில் நடந்த செய்தி. அவர் என்ன செய்தார், அந்த துறவி, அந்த இறைநேசர் வணக்கசாலி தவசீலர் என்ன செய்றாரு, ஒரு ரோட்டில் நடந்து போயிட்டு இருக்கும்போது வாசல்ல ஒரு பொம்பளை நிற்கிறான். ஒரு வாசல்ல ஒரு பொம்பளை நிற்கிறா. செய்தாண்ட என்ன ஆர்டர் கொடுத்துட்டாரு இவரு, ஒரு அழகான ஒரு பாத்திரம் எனக்கு செய்தாங்கன்னு சொல்லி, அவன் செய்தான்னு தெரியாது, நல்ல பாத்திரம் செய்தாங்கன்ட்டான். இதுக்கு இடையில அந்த நிகழ்ச்சி நடக்குது. வீட்டில் வா ஒரு தெரு கடந்து போகும்போது வாசல்ல ஒரு பொம்பளை நிற்கிறான். அந்த பொம்பளைகிட்ட வந்து என்ன செய்யறாரு, அந்த பொம்பளை கொஞ்சம் உள்ளே வாங்களேன், உங்களுக்கு நல்ல எழுத படிக்க தெரியுமா, எழுத்து படிக்க தெரியுமா அப்படின்னு கேட்குறது. நல்லா தெரியுமே, கொஞ்சம் உள்ளே வாங்களேன், என் கணவர்கிட்ட இருந்து எனக்கு கடிதம் வந்துருக்கு, இந்த கடிதத்தை கொஞ்சம் படித்து காட்டு போங்க, உங்களுக்கு விவரம் உங்களுக்கு நீங்கள் சின்ன வயசுக்காரங்களுக்கு தெரிய வாய்ப்பு இல்லை, ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முந்தி எல்லாருமே கடிதம் வாங்கி மாப்பிள்ளைக்கு படித்து காட்டுவாங்க பார்த்துருக்கல. நிறைய பேர் பிள்ளை அந்த காலத்துலலாம் பிள்ளைகளை படிக்க வைக்கல, இல்லை படிக்காத பிள்ளைகள் தான் நிறைய இருந்தாங்க. அப்போ மாப்பிள்ளைக்கு கடிதம் வந்தாலும் அடுத்து தெரி எடுத்து எழுத்து எழுத தெரிஞ்சவன் தான் எழுதி கொடுப்பான், படித்தாலும் அவன் தான் படித்து காட்டான். அப்படி நிறைய இடத்துல நானே சின்ன வயசுல பார்த்துருக்குறேன். எழுத்து வழி படிப்பு இல்லை, காலேஜுகள்லாம் இல்லாத காலங்க அந்த காலத்தில் அப்படி தான் நடந்துச்சு. அப்போ உள்ளே வந்து படித்து தரேன், உள்ளே வாங்க, நீங்கள் படிக்கணும்னு. சரி உள்ளே வந்தார். இல்லை நீங்கள் நின்றுக்கிட்டே இருக்கணும், வாசல் நிற்கிறத விட உள்ளே வந்து உட்காருங்களேன். சரி உள்ளே வந்து உட்காந்து, வெளியே நின்று படிக்கிறத விட உள்ளே போய் உட்கார்ந்தார். டப்புன்னு கதவு சாச்சு. பார்த்தா அந்த பொம்பளை ஒரு நடத்தை கெட்டவன், ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையை இப்படி ஒரு தந்திரத வேலையை கையாண்டு உள்ள ஆளை இழுத்துட்டான்.
அவர் ஒரு அழகான வாலிபர். அப்போ அவங்க சொன்னாங்க, தப்பான ஒரு வேலைக்கு நெருங்கும் பொழுது என்பார், அல்லாஹ் மீது சத்தியமா சொல்றேன், நான் அந்த மாதிரி ஆள் கிடையாது, என்னை வெளியே விடணும். வெளியே விடுற மாதிரி தெரியல. உடனே தனக்கு பைத்தியம் ஏற்பட்ட மாதிரி ஆக்டிங் பண்ணிட்டாங்க. தனக்கு திடீர்னு கிறுக்கு பிடிச்ச மாதிரி என்ன செய்தாரு, ஒரு ஆக்ஷன் பண்ண உடனே அவன் என்ன செய்யிட்டா. இப்போ உதாரணம் என்ன செய்யலாம், சில பேர் என்ன பண்ணியிருக்காங்க, பாத்ரூம்ல போய் மலஞ்சலம் கழிச்சு அதை தூக்கி மேலே தேய்ச்சிருக்காங்க. அப்பதானே நம்புவாங்க. மலஞ்சலத்தை தூக்கி மேலே தேய்ச்சா பைத்தியம் பிடிச்சுன்னு அப்பதானே நம்புவாங்க. சில பேர் வரலாறு அப்படிலாம் பார்த்துருக்கிறேன் நான். ஏ பைத்தியம் பிடிச்சுன்னு வேகமாக வந்து கதவை திறந்து விட்டுட்டான். எப்படி தப்பிச்சுட்டாங்க பாருங்க. அழகான சந்தர்ப்பம், அழகான சூழல். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் எப்படி இளவரசிட்ட இருந்து தப்பிச்சு ஓடினாங்க. இளவரசி தங்களை நெருங்கினாங்களாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறானே இல்லையா? ஆக அழகாக இருந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அந்த அழகை தப்பாக பயன்படுத்தாமல் அல்லாஹ்வுக்காக அல்லாஹ்வுடைய பயத்தை வெளிப்படுத்தி காட்டினாங்களே இல்லையா? அப்போ வெளியே என்ன செய்தான் ஓடினான். செய்தான் ஒரு சமயம் அவரை பார்க்குறான். இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு அங்கே கண்டுக்கிறாம போறான். என்னங்க ஒரு பாத்திரம் உங்களுக்கு ஆர்டர் பண்ணன, அது செய்திட்டீங்களா அப்படின்னு. அவன் சொன்னான், அந்த பாத்திரத்துல உங்களை தூக்கி போடுறதுக்கு ரொம்ப முயற்சி பண்ணேன், எனக்கு நடக்கலை அப்படின்னு சொன்னான். எந்த பாத்திரம்? விபச்சாரங்கிற ஒரு பாத்திரத்துல உங்களை தூக்கி நான் உள்ள போடுறதுக்கு திட்டம் போட்டேன், அது நடக்கல, அதுதான் அவன் சொல்லி காட்டுறான். ஆக செய்தான் ஏதாவது ஒண்ணு செய்து தர்றான்னா நம்மளை எங்கேயோ ஒண்ணு அசிங்கத்துல கொண்டு தள்ள போறாங்கிறதானங்க அதுக்கு அர்த்தம். ஆக நான் தொடர்ந்து ஒரு ஒரு அஞ்சாறு வாரங்களாக ஜின்களை பற்றி பேசிக்கிட்டு வந்தேன். அதனுடைய நிகழ்ச்சியினுடைய நிறைவாக இந்த வாரத்தில் அதில் உள்ள சில விஷயங்களை முடிப்பதற்காகத்தான் இந்த செய்தியோடு இந்த வாரத்தோடு அந்த அந்த தலைப்பை முடிக்கணுமா இல்லையா? அப்பதான் புது தலைப்புக்கு போக முடியும். இஸ்லாமிய வரலாறுல ஒரு பெரியவங்களை பற்றி எழுதியிருப்பாங்க, முஹம்மது ஹனஃபி ரஹமத்துல்லாஹி அலை, ஹனஃபி மதத்தை சார்ந்தவங்க, ஜின்களுக்கெல்லாம் பாடம் நடத்தியிருக்காங்க. முகமது ஹனஃபி ரஹமத்துல்லாஹி அலை அவங்கள்ட்ட ஜின்கள் பாடம் ஓதும் அவங்க வீட்டில். ஒரு நாள் அவங்களுக்கு ஒரு வேலையாக இருந்ததுனால அவங்களுடைய மனைவி கொஞ்சாத வகையில் சொந்தக்காரராக இருந்தா ஷேக் உமர் அப்படிங்கள்ட்ட, நீங்கள் என் வீட்டில் ஜின்களுக்கு இன்னைக்கு ஓதி கொடுங்க அப்படின்ட்டாங்க. எனக்கு ஒரு வேலை இருக்குது, நீங்கள் இன்னைக்கு ஓதி கொடுங்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய பொஞ்சாதி வகையில் சொந்தக்காரராக இருந்த ஷேக் உமருங்கிறவரை நீங்கள் ஓதி கொடுங்கன்ட்டான். ஓதி கொடுத்தும்போது அதில் ஒரு பெண்ணு ஜின்னு இருந்துச்சு. அந்த பெண்ணு ஜின்னு சொல்லிச்சு, என்ன நீங்கள் கல்யாணம் முடிச்சுக்கிறீங்களா அப்படின்னு கேட்டுச்சு. எந்த ஜின்னு கேட்டுச்சு? நமக்கு யாரும் அப்படி கேட்டா உடனே அதுக்கு என்ன பதில் சொல்றதுங்கிறத, இது தெரிஞ்சு செய்யறதா தெரியாம செய்யறதா, வெளியூர்ல வச்சு செய்யறதா உள்ளூர்ல வச்சு செய்யறதான்னு ஆயிரம் திட்டம் போடுவோம். அவங்க என்ன சொன்னாங்க, நேர குருட்ட வந்து கேட்டாங்க, ஒரு ஜின்னு வந்து நீங்க பாடம் நடத்த சொன்னீங்களா, அந்த ஜின்னு என்ன சொல்லுது, என்னை கல்யாணம் முடிக்கச்செல்லாம் கேட்குதுன்னு. அப்போ முகமது ஹனபி சொன்னாங்க, ஹனபி மதபுடைய சட்டப்படி ஒரு பெண்ணை ஜின்னா இருந்து ஜின்னை கல்யாணம் முடிக்கக்கூடாது. ஒரு கற்பனையிலையும் சட்டம் எழுதப்பட்டிருக்கு இஸ்லாத்துல.
அவங்க என்ன சொன்னாங்க? நம்முடைய மதுகபடி எதை கல்யாணம் முடிக்க கூடாது, ஏன்னா அது நம்முடைய இனமே இல்லை. ஒரு மாப்பிள்ளை பொண்ணு பார்க்கும்போது பொருத்தம் பார்க்குறோமா இல்லையாங்க? பொருத்தத்துல இனம் மாறி பொருத்தம் பார்த்தா நாயோடு வாழ்க்கை நடத்த முடியுமா? அது பொருத்தங்கிறது குலத்துல பொருத்தம் இருக்க மாதிரி இனத்திலையும் பொருத்த பொருத்தம் பார்க்கணும்ல. பொருத்தம் இல்லை, பொருத்தங்கிறது அடுத்த இனத்துல போய் என்ன செய்யக்கூடாது, இது பண்ண முடியாது. கடைசியில ஒரு ஆப்பிரிக்காக்காரியை போய் தமிழ்நாட்டுக்காரன் கல்யாணம் முடிச்சா என்ன ஆகும்? அவருடைய நிலைமை என்ன? நம்ம ஆட்சி எல்லாம் இருக்குல்ல, எல்லா விஷயமும் இருக்குல்ல. கடைசியில அது ஆனால் அனைவதில் அது கூடாதுன்ட்டாங்க. உடனே என்ன செய்தார், அந்த ஜின்னிட்ட சொன்னாரு, என்னுடைய குருநாதர் சொல்லிட்டாங்க அது மார்க்கத்துல அனுமதி இல்லை. இதுல என்ன விஷயம்னா, ஜின்கள் பூமிக்கு அடியிலையும் போகும். அப்ப அந்த அவங்க அந்த முகமது உமர் சொல்றாங்க, அந்த பெண்ணி ஜின்னோடு நான் பூமிக்கு அடியில போயிருந்தேன். பூமிக்கு அடியில போயிருக்கும் போது இந்த ஜின்னுடைய அரசரை சந்தித்து என்னுடைய குருநாதர் சொன்ன செய்தியையும் அந்த பெண்ணு ஜின்னு என்னை கல்யாணம் முடிக்க ஆசைப்பட்ட செய்தியை சொன்னதையும் அதை என்னுடைய குருநாதரை வெளிப்படுத்திய பொழுது அஷேக் முகமது ஹனஃபி இதை அனுமதி இல்லை அப்படின்னு சொன்னதாகவும் அந்த ஜின்னுடைய அரசர்கிட்ட சொன்னேன். ஜின்களுடைய அரசர் சொன்னவன் அந்த ஜின்களுடைய அரசர் சொன்னாரு, அந்த பெரியவங்களுக்கு ஏற்று நான் கருத்து சொல்ல விரும்பலன்னு சொல்லிட்டார். அரசர் என்ன சொல்றார்? அவர் என்ன சொல்றது, நீ முடிஞ்சுதான் அவனுக்கு கல்யாணம் அப்படின்னு அவர் சொல்லலை. அவர் என்ன சொன்னாரு, அந்த பெரியவங்க முகமது ஹனஃபி இருக்காங்களே அவங்களுடைய கருத்துக்கு ஆட்சேபனை தெரிவிக்கிற அளவுக்கு நான் வரல, அந்த கருத்தை அப்படியே ஆமோதிக்கிறேன் அப்படின்னு சொல்லி பக்கத்துல உள்ள ஜின்னுள்ள அந்த அரசர் பக்கத்துல உள்ள மந்திரிட்ட சொன்னாரு, இந்த வந்திருக்கக்கூடிய இந்த நம்முடைய முகமது ஹனஃபி அவங்களுடைய சொந்தக்காரர் வந்திருக்காருல, இவங்க கையை முசாபா பண்ணுங்க. எந்த கையால எந்த கையால நீங்க ரசூல்லாட்ட முசாபா பண்ணீங்களோ, எத்தனை வருஷம், எட்நூறு ஆண்டு ஜின்கள் எத்தனை வருஷம் வாழுங்கிறத விளங்கிக்குரிய. ஷைத்தான் இன்ன வரைக்கும் வாழ்ந்துட்டு தானே இருக்கான், இன்னும் ஷைத்தான் வாழ்ந்துட்டு தானே இருக்கான். ஷைத்தான் வந்து எவ்வளவு காலமா வாழ்ந்துட்டு இருக்கான்? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் காலத்துல இருந்து அதுக்கு முந்தைய வாழ்ந்துட்டு தான் பத்தாயிரம் வருஷமா இருந்துட்டு தானே இருக்கான். அப்போ நீ முசாபா பண்ணுங்க, இந்த கையை கொண்டு போய் அவர் எந்த கையை கொண்டு முசாபா பண்ணட்டும், நம்முடைய குருநாதர் முகமது ஹனபி அவங்களுடைய அவர்கிட்ட தானே இந்த ஜின்னு ஓதிட்டு இருக்கு. இவர் கையில் இந்த கையால் இப்ப நம்ம சொல்லுவோம்ல, உங்க பரக்கத்து அவங்களுக்கு கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லுவோமா இல்லையா? ஆக நாம என்னதான் ஜம்ஜம் தண்ணியை கொண்டு வந்து நம்ம தண்ணியோடு கலந்தாலும் ஜம்ஜம் தண்ணியோட பரக்கத்து கிடைக்கத்தானங்க செய்யும். அங்க உள்ள தண்ணியை கொண்டு இங்க உள்ள தண்ணியை கொண்டு நம்ம மிக்ஸ் பண்ணாலும் அது என்ன ஒரு அது அதுக்குன்னு ஒரு கலந்த ஒரு பரக்கத்து இருக்கத்தானே செய்யும். இந்த கை ரசூல்லாவை தொட்ட கை, அந்த தொட்ட கையில இவர் கை பட்டு இந்த கையால் அவர் அங்க போய் என்ன செய்யட்டும், முசாபா செய்யும்போது ஆக ஜின்னுடைய ரசூல்லாட்ட முசாபா பண்ண கையை கொண்டு நம்ம முசாபா செய்திருக்கிறாங்கிற ஒரு பரக்கத்து கிடைக்கட்டும்னு சொன்னான். எதுக்கு சொல்றேன்னா, ஜின்கள்ல எவ்வளவு நல்ல ஜின்கள்லாம் இருக்கு, எல்லாமே சைத்தான்கள் கிடையாது. அதே மாதிரி அல்லாமா இப்னு தகுல் ரஹமத்துல்லா அலைஹி வரலாறுல பார்த்தேன், அவங்க ஒரு சமயம் அவங்கள்ட்ட ஒரு பெரிய சட்டமேதை அவர், அவங்கள்ட்ட ஒரு பெரிய அறிஞரை வந்து நான் உங்கள்கிட்ட ஒரு பாடம் ஓ- இன்னைக்கு ஓத வந்திருக்கிறேன், சரி ஓதுங்கன்னா. அதுவும் குறிப்பாக இல்முல் பயான் ஒரு சப்ஜெக்ட், அது ஒரு ஒரு அற்புதமான ஒரு கலை, எப்படி பேசணும் அப்படிங்கிற ஒரு அற்புத கலை. அந்த கிதாபு எனக்கு நீங்கள் ஓதி தரணும்னு சொன்னாங்க. சரி ஓதி தரேன்னாங்க. அப்போ ஓதி கொடுத்துட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தா முகடுல வந்து ஒரு பறவை அப்படியே தலையை அப்படியே கூர்ந்து கவனிச்சுக்கிட்டு நிற்கிது. ஒரு ஆளை ஒன்று கவனிச்ச, ஒரு பேசுறதை கவனிச்சா கூர்ந்து கவனிப்போம்ல, அதை மாதிரி ஓதி முடிக்கிற வரைக்கும், கிதாப் ஓதி முடிக்கிற வரைக்கும் கவனிச்சுக்கிட்டே இருந்துச்சு. அது ஒரு வேட்டை வேட்டை பறவை. அது ஓதி முடிச்ச பிறகு மாணவர், அவருடைய மாணவர் யார் இந்த கிதாபை ஓத வந்தார், அவர் கேட்டார், நீங்க ஓதிக்கிட்டு இருக்கும்போது ஒரு பறவை கூர்ந்து கேட்டுக்கிட்டே இருந்துச்சேன். அது ஒண்ணுமில்லை, அது ஒரு ஜின்னு. அந்த ஜின்னு என்கிட்ட ஓதிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு இந்த பாடத்தை ஓத சொன்னதே அதுதான், உங்கள்கிட்ட ஓதி காட்ட சொன்னதே அதுதான் அப்படின்னு சொன்னாங்க. எதுக்கு சொல்றோம்னா, அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் குர்ஆனை வந்து ஜின்களுக்கும் தானே அல்லாஹ் இறக்கியிருக்கான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய ஹதீஸ்கள் ஜின்களுக்கும் ரசூலுல்லாஹ் ஜின்களுக்கும் நிறைய ஹதீஸ்களை சொல்லியிருக்கிறாங்க. அதனால நம்முடைய அமல்கள், நம்ம வந்து அஹ், ஏதாவது ஒரு ஒரு ஆபத்தில் இருக்கும்போது சில நேரத்தில் சில உதவிகள் நமக்கு கிடைக்கும். சில நேரத்தில் சம்மந்தமே இல்லாத ஒரு ஆள் நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணிட்டு போவார். இதெல்லாம் அல்லாஹ் நல்லடியார்களை ஏற்படுத்தி நமக்கு செய்யக்கூடிய உதவிகள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்நாளில், நம்முடைய அமல்களிலும், நம்முடைய தொழுகை அல் அனைத்து விஷயத்திலும் கெட்ட ஜின்களுடைய ஊடுருவலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாத்து, நல்ல ஜின்கள், நான் பெரியவர்களை மதிக்கக்கூடிய நல்ல ஜின்களுடைய அந்த உதவியோடு அந்த நட்போடு பெரியவர்கள் எப்படி பாக்கியங்களை பெற்றார்களோ அது போன்ற பாக்கியத்தை பெற்றவர்களாக அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆக்கியருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.